இன்றைய உணவு. நீங்கள் என் பெயரால் தந்தையிடம் கேட்பதையெல்லாம் அவர் உங்களுக்கு கொடுப்பார். யோவான் நற்செய்தி அதிகாரம் பதினைந்து அருள்வாக்கு பதினாறு. அன்பிற்குரியவர்களே, எல்லா வகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டு பெயரும் புகழும் சிறப்புற்று விளங்கிய குடும்பம் பிறருக்கு கொடுப்பதில் இன்பம் கண்டு மகிழ்ந்திருக்கும். அக்குடும்பத்தில் அண்ணன் தம்பி சொத்து தகராறு ஏற்பட ஆண்டு முழுவதும் வற்றாத கிணற்று பாசனத்துடன் கூடிய வயல் ஒன்றே எஞ்சியிருக்க அது அண்ணனுக்கு சேர்வதாக இருந்தது. தம்பியோ அண்ணனை பார்த்து, உனது மகனுக்கென்று குழந்தை இல்லையே, அதனால் இந்த கிணறும் வயல்வெளியும் எனக்குத்தான் வேண்டும் என்று கேட்டான். அண்ணன் சிறிதும் கோபம் கொள்ளாமல், அறுவடைக்கு தயாராகி கொண்டிருக்கின்ற இந்த வயக்காட்டை மட்டும் இப்பொழுது எதுவும் செய்ய வேண்டாம், சற்று பொறுத்திரு என்று கூறி சென்றவர் கண்ணீரோடு குடும்பமாக இறைவனிடம் சிறப்பு வேண்டுதலாக குழந்தை பேற்றிற்காக ஜெபித்தனர். அவர்கள் வீட்டிலும் மகனுக்கு திருமணமாகி பன்னிரண்டு ஆண்டுகள் நிறைவுற்ற பின் குழந்தை பேற்றிற்கான வழி பிறந்தது. பேறுகாலத்தை ஏற்படுத்திய நான் மகப்பேற்றை தடை செய்வேனா என்கிறார் ஆண்டவர். எசாயா இறைவாக்கினரின் நூல் அதிகாரம் அறுபத்தி ஆறு அருள்வாக்கு ஒன்பது. எதிர்பார்த்து காத்திருக்கும் வேண்டுதல்கள் இயேசுவின் பெயரால் தந்தையாம் கடவுளிடம் வேண்டிட நிறைவேறியே தீரும் என்ற நம்பிக்கையை இறைவா எங்களுக்கு தாரும். காலம் தாழ்த்தி வருவதாக தோன்றினால் எதிர்பார்த்து காத்திரு, அது நிறைவேறியே தீரும். அபகூக்கு இறைவாக்கினரின் நூல் அதிகாரம் இரண்டு அருள்வாக்கு மூன்று. இன்றைய நாள் இறை அருளால் நீண்ட நாட்களாக வேண்டிய வேண்டுதல்கள் நிறைவேறும் நாளாக அமைந்திட அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.